Hi friends, welcome to Devathai illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம எல்லாருக்குமே பணம் வந்து சேர்த்து வைக்கணுங்கிற ஆசை இருக்குங்க. நம்மளோட பணம் வந்து வீண் விரயமாகாமல் நல்ல விஷயங்களுக்காக நம்ம பணம் வந்து செலவாகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். நம்ம பணம் வந்து நம்ம வீட்டில் வந்து தங்கி இருக்கணும், சுப செலவுகளுக்கு வந்து நம்ம பணத்தை வந்து செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பணம் வந்து சுப செலவுகளுக்கு மட்டுமே நம்மளுக்கு செலவாகும். அதுக்கு வந்து நம்ம பணம் வைக்கக்கூடிய கேஷ் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து அயனில் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து ஒரு சின்ன ஒரு மரப்பெட்டியில் நம்ம பணம் வச்சோம் அப்படின்னா அந்த பணம் வந்து தேக்கமாக இருக்கும். அது தேக்கு மரத்தில் மாமரத்தில் வந்து நம்ம பணம் பெட்டி செஞ்சு வச்சோம் அப்படின்னா அந்த பணம் வந்து அந்த பாக்ஸ்லேயே வந்து இருக்கும். சுப செலவுகளுக்காக நம்ம செலவு பண்ணுவோம். ஒரு வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, அந்த மாதிரி செலவுகளுக்கு வந்து நம்ம செலவு பண்ணுவோம். இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த பணம் வந்து நம்மக்கிட்டேயே இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பொருட்கள். இது எல்லாமே வந்து பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பொருட்களை வந்து நம்ம பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த பணம் எல்லாமே வந்து நம்மக்கிட்டேயே இருக்கும். அடிக்கடி வந்து வீண் விரயம் ஆகாது. அந்த வந்து நம்மக்கிட்டேயே வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பணத்தை வந்து நம்ம ஒன்று வாங்கினோம் அப்படின்னா அது நம்மக்கிட்ட தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம பணம் நம்ம சேக ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த பணம் நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே வந்து உதவியாக இருக்கும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். பச்சைக்கற்பூரம் ஃபஸ்ட்டு மெயினுங்க. பச்சைக்கற்பூரம் இருக்கிற இடத்துல ஒரு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், நல்ல ஒரு தெய்வீக சக்தி வந்து இருக்கும். இது எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு வைக்கும் பொழுது பணம் வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இது எல்லாத்துக்குமே இருக்கும். அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஏலக்காய். இந்த ஏலக்காயை இதோ இப்படியே தோலோடு நம்ம வைக்கக்கூடாது. இதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா ஏல அரிசி, அதில் தான் அந்த நறுமணம் வந்து நிறையா இருக்குது. அதனால அந்த ஏல அரிசியை மட்டும் நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த பாக்ஸ் ஃபுல்லுமே வந்து நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கும். அதனால் அது ரெண்டு எடுத்துக்கலாம். இது வந்து கிராம்பு. கிராம்பு வந்து ஒரு 4 கிராம்பு வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். பட்டையை வந்து தூளாக்கி நம்ம அது கூட வைக்கலாம். இல்லை அப்படின்னா இதே பட்டை மட்டும் வைக்கலாம். இது வந்து ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். இது வந்து வசம்பு. வசம்பும் ஒரு துண்டு வச்சுக்கலாம். இது வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. நம்ம பூஜை ரூமில் கூட அந்த வசம்பு வச்சோம் அப்படின்னா அந்த தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த வசம்புக்கு வந்து இருக்குது. அப்புறம் மஞ்சள். மஞ்சளும் வந்து நம்ம வச்சுக்கலாம். இதுவும் ஈர்ப்பு சக்தி நிறைந்த ஒரு பொருள் இது.
இது எல்லாமே நம்ம ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம். அப்படின்னா இல்லை அப்படின்னா ஒரு டிஷ்யூவில் கூட நம்ம சுற்றி நம்ம வச்சுக்கலாம். வெள்ளி வந்து நம்ம வைக்கணும், தங்கம் வந்து ஒன்று வைக்கணும். இது வெள்ளி வந்து நம்மளுக்கு கடையிலேயே கிடைக்கிது ஒன்று இல்லை அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம்ல ஏதாவது ஒரு கம்மல் மோதிரம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். தங்கமும் அப்படி தான், சின்ன பொருள் நம்ம வச்சோம்னா போதும். அப்புறம் நம்ம பெருமாள் கோயிலையோ சிவன் கோயிலையோ இருந்து கிடைக்கிற வில்வமும் துளசியும் நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது வந்து காஞ்சிட்டாலும் பரவாயில்ல, அதை வந்து நம்ம எப்பவுமே அந்த பாக்ஸில் வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுவோம்ல, அப்போ வந்து நம்ம மாற்றிக்கலாம். பச்சைக்கற்பூரம் நல்லா பெருசாக வச்சுக்கலாம். ஏன்னா பச்சைக்கற்பூரம் வந்து சீக்கிரமாக கரைஞ்சிரும். அதனால் பெரிய துண்டு பச்சைக்கற்பூரம் வச்சுக்கலாம். இது வந்து பவளம். பவளம் வைக்கிறதும் ரொம்ப நல்லது. இது வந்து மகாலட்சுமிக்குரியதான ஒரு பொருள் வந்து பவளம். அதனால் பவளத்தையும் நம்ம இந்த கேஷ் பாக்ஸில் வச்சுக்கிறது நல்லது. பவளம் இல்லை அப்படின்னா குன்றின் மணின்னு சொல்லிட்டு கடையில் கிடைக்கும், அது நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதுவும் பவளத்துக்கு ஈக்குவலாக தான் சொல்லப்படுது. இது பார்த்திங்கன்னா முத்து. முத்துவும் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் ரொம்ப ஒரு உரித்தான ஒரு பொருள். இது ரெண்டுமே வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருட்கள். அதனால பவளம் முத்துவும் இது கூட நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மெயினாக என்ன பார்த்தீங்கன்னா நம்மளோட அஞ்சரை பெட்டியில் கிடைக்கக்கூடிய ஈஸியான பொருள் தான் இது வெந்தயம். வெந்தயம் போட்டு வச்சோம் அப்படின்னா பணம் வந்து பெருகிக்கிட்டே இருக்குங்க. இது வந்து 100% உண்மை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயம் வந்து சும்மா ஒரு 4 வெந்தயம் வந்து இந்த கேஷ் பாக்ஸில் போட்டு வச்சு பாருங்கள். நம்ம வந்து பணம் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாட் வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பண பாக்ஸே வந்து நிறைஞ்சு போயிடும். நம்ம டெய்லி ஒரு 10 ரூபா 5 ரூபா அப்படி கூட போட்டு வைப்போம். ஆனாலும் நம்மளுக்கு வந்து அந்த சேர்க்கக்கூடிய அந்த மனப்பான்மை வந்து இந்த வெந்தயம் வந்து கொடுக்கும். அது வந்து ஈர்த்துக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு 4 வெந்தயம் வந்து இதுக்குள்ளே போட்டு வச்சுட்டு நம்மக்கிட்ட என்ன பணம் இருக்கோ அதை வந்து நம்ம இந்த கேஷ் பாக்ஸில் வச்சுக்கலாம். நம்ம அங்கங்கே பர்ஸில் வைக்கிறது, அங்கே வைக்கிறது, இங்கே வைக்கிறதெல்லாம் இல்லாமல் கேஷ் பாக்ஸில் வந்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு வேணுங்கும் போது இந்த கேஷ் பாக்ஸ்லேருந்து கூட நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம செலவு பண்ணலாம். ஆனால் இந்த பாக்ஸில் வந்து நம்ம ஏதாவது ஒரு பணம் வந்து போட்டு வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லது. இந்த பணத்துக்கு மேலே இந்த வசம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த துண்டை வந்து மேலே வச்சிடணும். இதுதான் வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால இது மேலே வச்சிட்டோம் அப்படின்னா பணம் வந்து நம்மக்கிட்ட நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த பொருளை வந்து தேடி போகிறோமோ அந்த பொருள் நம்மளை தேடி வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது இந்த வசம்பு வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால இந்த பணத்துக்கு மேலே இந்த வசம்பை வைக்கிறது ரொம்ப நல்லது. சரி, நம்மக்கிட்ட வந்து இந்த மர பாக்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்தில் உண்டியல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், மண் உண்டியல் கிடைக்கும். அது வந்து வாங்கிட்டு வந்து அதில் வந்து சேகரித்து வைக்கலாம். அந்த மண் உண்டியல்லையும் இந்த மாதிரி வெந்தயம் வந்து ஒரு 4 வெந்தயம் அதுக்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா இந்த மண் உண்டியலே வந்து நிறைஞ்சு போயிருங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு பணம் வந்து சேரும். எங்கே நம்ம பணம் சேர்த்தி வச்சாலும் ஒரு 4 வெந்தயம் வந்து போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. பச்சைக்கற்பூரம் போட்டு வச்சாலும் ரொம்ப நல்லது. நம்ம குலுக்கி பார்க்கும்பொழுது அது சத்தம் வரும், கலகலன்னு ஒரு சவுண்டு வரும். அது வந்து ஒரு இந்த நல்ல ஒரு ஈர்ப்பாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பணம் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற வந்து மனப்பான்மை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதனால அந்த வெந்தயம் வந்து ஒரு 4 வெந்தயம் உள்ளே போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது.
இதெல்லாம் இல்லாமல் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பாட்டிக வந்து ஒரு சுருக்கு பை ஒன்று வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். அந்த பாட்டிக்கிட்ட எப்போ பாரு அந்த சுருக்கு பையில் நிறைய பணம் வந்து வச்சுருக்கும். இந்த சுருக்கு பைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பண ஈர்ப்பு சக்தி இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த சுருக்கு பை வந்து இப்போ நல்லா நிறைய கடையில் வந்து கிடைக்குது. நகை கடையில், ஸ்வீட் கடையிலலாம் கூட நம்மளுக்கு கிடைக்குது. அதில் கூட நம்ம சேர்த்து வைக்கலாம். இந்த பண பாக்ஸில் மெயினாக பார்த்தீங்கன்னா கண்ணாடியை பார்த்து நம்ம எது வைக்கிறோமோ அது வந்து டபுள் மடங்கு ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால் கேஷ் பாக்ஸ் முன்னாடி, பணத்துக்கு முன்னாடி வந்து கண்ணாடி வச்சுக்கலாம். அப்படி வச்சோம் அப்படின்னா அது வந்து ஈர்க்கக்கூடிய சக்தியை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் கேஷ் பாக்ஸில் குட்டியாக ஒரு கண்ணாடி வைக்கிறது. நம்ம பூஜை ரூமில் விளக்கு எரியிற அந்த சுடர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கண்ணாடி முன்னாடி பட்டு பிரதிபலிக்கிற மாதிரி கண்ணாடியை வைக்கிறது ரொம்ப நல்லது. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கு பை. இந்த சுருக்கு பையில் வந்து நம்ம பணம் போட்டு வைக்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தியை வந்து நம்மளுக்கு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதான் நான் சொன்னால பாட்டியெல்லாம் வந்து சுருக்கு பை வச்சுருப்பாங்க. அந்த வெத்தலைலாம் போட்டு அந்த சுருக்கு பை வச்சுருப்பாங்க. அதில் வந்து நிறைய பணம் வந்து பாட்டி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற காயின், பணம் எல்லாத்தையுமே 1 ரூபா, 2 ரூபா, 10 ரூபாய், 20 ரூபாய் எல்லாத்தையுமே வந்து இந்த சுருக்கு பையில் போட்டு வச்சோம்னா அது கூட மேலும் மேலும் வந்து பெருகும். நம்ம வந்து அங்கங்கே நம்ம பணத்தை வைக்காமல் இந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம பணத்தை போட்டு வைக்கும் பொழுது சின்ன சின்னதாக நம்ம சேர்க்கும் பொழுது சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. நம்ம சின்ன சின்னதாக சேர்க்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க அது வந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டாக வந்து நம்மளுக்கு வந்து சேர்ந்து நிற்கும். இது எல்லாமே வந்து நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து பணத்தை ஈஸியாக வந்து சேகரித்து வைக்கலாம். பணத்தை வந்து ஈஸியாக நம்ம அட்ராக்ட் பண்ணலாம். இது எல்லாமே வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறது. நான் வந்து ஒரு 10 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா அது வந்து 1000 ரூபாயில் வந்து முடியும். அந்த அளவுக்கு வந்து நான் பணத்தை வந்து சேமித்து வச்சுருவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது கண்டிப்பாக பணத்தை வந்து நம்ம ஈர்க்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க, பணத்தை வந்து சேகரிக்க முடியல, என்கிட்ட என் கையில் பணம் இருந்தாலே செலவாகிக்கிட்டே இருக்குது, எப்படி தான் செலவாகுதுன்னே தெரில, அதுவும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், அந்த மாதிரி வெட்டியாக நான் செலவு பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருப்பாங்க. அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த பொருட்கள் எல்லாமே வந்து தெய்வீக சக்திகள் வாய்ந்தது. இது எல்லாமே நம்ம பணத்தை கூட வைக்கும் பொழுது அந்த பணம் ரெட்டிப்பாகும், வீண் விரயமாகாது, சுப செலவுகளுக்கு மட்டுமே அது செலவாகும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.